நான் தினமும் விழுவேன் இதில் மறைஞ்சு மறைஞ்சு உள்ளாது மனா.
நிறைய விபத்து எல்லாம் நடந்திருக்கு இதில்.
நம்ம எங்களுக்கு வேறு எதுவுமே செய்து தரணும், அந்த ரோடை எங்களுக்கு சரி பண்ணி தந்தால் போதும்.
உருக்குலைந்த சாலை, நொந்து போன ஊர் மக்கள், கண்டு கொள்ளாத ஆட்சியர். உயிர் பலிதான் நடவடிக்கைக்கு தீர்வா? kanyakumari மாவட்டத்தில் 3 ஆண்டுகளுக்கு மேலாக செப்பனிடாமல் அழிந்து போன குசவன்குழி இழுப்பவிளை இணைப்பு சாலை செப்பனிட 3 முறை ஊர் மக்கள் சார்பில் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காத ஆட்சியர். ஊர் மக்களுக்கு ஆதரவாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்த நாம் தமிழர் கட்சியினர்.
என்னுடைய பெயர் ஆன்சி சோபாராணி. குளச்சல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கட்டிமாங்கோடு மற்றும் நுள்ளிவிளை ஊராட்சிக்கு உட்பட்ட சாலை கண்டன்விளை குசவன்குழி இலுப்பவிளை இணைப்பு சாலை மிகவும் பழுதாக இருக்குது.
இந்த ரோடு 7 வருஷமாக பழுதடைந்த நிலையிலே இருக்குது.
சொல்லப்போனால் அந்த பகுதியில் சாலையே இல்லை. அந்த பகுதியில் ஒரு சாலை இருக்கிறதுக்கான எந்த விதமான ஒரு அடையாளமும் இல்லை.
குமரி மாவட்டத்தில் சாலைகளை பராமரிக்கும் மிகப்பெரிய பொறுப்பு மாவட்ட நிர்வாகத்திற்கு உண்டு. சாலைகள் அமைப்பதில் தனி கவனம் செலுத்தி வரும் தமிழ்நாடு அரசு 2025-26 ஆண்டில் முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கிராம ஊராட்சிகள் மற்றும் ஊராட்சி ஒன்றியங்களில் சாலைகளை மேம்படுத்த ரூபாய் 1000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. இதில் குக்கிராமங்களை இணைக்கும் முக்கிய சாலைகள், பல்வேறு முக்கிய சாலைகளை கிராமங்களுடன் இணைக்கும் சாலைகள் போன்றவற்றை மேம்படுத்த முன்னுரிமை அளித்து கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலைகளை அரசு மேம்படுத்தி வருகிறது. அனைத்து மாவட்ட வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சி என்பதையே திராவிட மாடல் அரசின் இலக்காக கொண்டு செயல்பட்டு வருகிறது. நகரம், கிராமம் என்ற வேறுபாடு இல்லாமல் சாலை மேம்பாட்டை தமிழக அரசு செய்து வருகிறது.
நுள்ளிவிளை பஞ்சாயத்து உட்பட்ட மிஸ்டர் பால்ராஜ் என்பவர் இந்த ரோடை தோண்டினார். தோண்டி ஓடையை கொண்டு வந்தார். பொதுமக்கள் அவ்வளோரும் எதிர்த்தோம். எதிர்த்து ஓடை கொண்டு வரக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணோம். அதோட அந்த ரோடை அப்படியே போட்டு போயிட்டார். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
ஆமாம், இதில் வந்து ஓடை தோண்ட வந்தாங்க. நாங்கள் வந்து தோண்ட விடலை. அதை நிறத்தாக்கி இது பண்ணோம். அதுக்கப்புறம் ரோடு சரி பண்ணி தரல.
சுமார் 500க்கு மேற்பட்ட குடும்பங்கள் இருந்து இந்த ரோடை நம்பியே இருக்காங்க. 3-4 ஊருக்கு இந்த ஊரில் உள்ள மக்கள் இந்த இடத்துக்கு வந்து போய் இருக்காங்க. ஆனால்
நாங்கள் இதில் ரோடு தோண்டும் போது போலீஸ்காரங்க வந்தாங்க.
ஸ்ட்ரைக்கு கூட போடுறாங்க.
அப்பவும் நாங்கள் சொன்னோம், இதில் ஒரு வேன் எதுவுமே போக முடிய மாட்டேங்குது, இதை நான் எங்களுக்கு நிறுத்தி தரணும். இல்லை நாங்கள் அது உங்களுக்கு ஓட மட்டும் நிறுத்தினா போதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க.
குமரி மாவட்டம் குளச்சல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நுள்ளிவிளை மற்றும் கட்டிமாங்கோடு ஊராட்சி குசவன்குழி இழுப்பவிளை இணைப்பு சாலை சுமார் 3 ஆண்டுகளுக்கு மேலாக மிகவும் பழுதடைந்து பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத அளவில் குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. அப்பகுதி மக்கள் தினந்தோறும் பல இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர்.
இதனால அநேக விபத்துகள் ஏற்படுது.
பைக்கில் இருந்து ராத்திரி எத்தனை பேர் விழுந்திருக்காங்க, பைக்கிலேருந்து விழுந்திருக்காங்க, சைக்கிள்லேருந்து விழுந்திருக்காங்க, ஆட்டோலேருந்து விழுந்திருக்காங்க.
ஆட்டோவில் வந்து
இந்த ஸ்கூல் பிள்ளைங்க கீழே விழுகதும், முதியோர்கள் கீழே விழுகதும். போன வாரத்தில் ஒரு மீனவர் வந்துட்டு குட்டையோட கீழே விழுந்தார்.
2 வாட்டி வந்து ஆட்டோவில் மறைஞ்சு விழுந்தது. அப்புறமா பைக்கில் போகிறவங்களும் 2-4-5 வாட்டி எங்கள் வீட்டு முன்னாடி மறைஞ்சு விழுந்துருக்காங்க.
இல்லை, வேனு 2 தடவை வேனு மறைஞ்சி ஜேசிபி கொண்டு வந்து தூக்கி இருக்குது.
இந்த பகுதியில் 35 வருடங்களுக்கு மேலாக செயல்பட்டு வரும் தனியார் பள்ளி ஒன்றில் பயிலும் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் இந்த சாலை வழியாகத்தான் சென்று வருகின்றனர். தற்போது 3 ஆண்டுகளுக்கு மேலாக சாலை சேதமடைந்து விபத்துகள் ஏற்பட்டு வருவதால் பொதுமக்கள் மற்றும் வாகனங்களில் பள்ளி குழந்தைகளை அழைத்து வருவோர் வர முடியாமல் 1 கிலோமீட்டர் சுற்றி வாகனத்தில் வரவேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
அயல்ட்ரன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. அதில் அதை தாண்டி அதில் வந்து பிள்ளைங்க, மாணவர்கள், ஆசிரியர்கள், அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய எல்லோருமே அந்த சாலையை தான் பயன்படுத்தியாக வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறாங்க. அது மட்டும்
நான் தினமும் டெய்லி இவ்வளோதான் செய்வேன். இங்கே வேலைக்கு வர சமயம் எல்லாம் டெய்லி இவ்வளோதான் செய்வேன். இந்த ரோட்டில் வந்த உடனே விழியது மறைஞ்சு மறைஞ்சு உள்ளாது மனா.
கடந்த ஆண்டு இப்பகுதி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற மனுநீதி நாளில் ஊர் பொதுமக்கள் சார்பில் இச்சாலையை சீரமைத்து தரக்கோரி மனு அளிக்கப்பட்டது.
மனு நாளில் வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நேரடியாகவே மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. ஆனால் எந்த விதமான பதிலும் இல்லை.
சுமார் ஓராண்டு காலமாக அந்த பகுதி மக்கள் முயற்சி பண்ணியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
மாவட்ட ஆட்சியாளர் எந்த தகவலும் இல்லை. இது வரைக்கும் 3 4 இன்ன விட சேர்த்து 4 மனு கொடுத்துருக்கோம். எந்த தகவலும் இது வரைக்கும் வரலை. இந்த ரோடை வந்து பார்க்கவும் இல்லை.
இது ஒரு சின்ன ரோடு பிரச்சனை தானே, சின்ன ரோடு பிரச்சனை தான். அதில் ஒரு உயிர் போச்சுன்னா பல பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு ஏதோ ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு விபத்து நடந்து ஒரு மரணமானதுன்னா அது சின்ன பிரச்சனையா பெரிய பிரச்சனையா? அப்போ பெரிய பிரச்சனை ஆகி உயிர் சேதம் வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து தீர்வை நோக்கி நகருவீங்களா?
இந்த மாதிரி சூழலில் அரசு உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்கணும், அந்த சாலையை செப்பனிடணும்.
தாங்கள் அளித்த மனுவும் தங்கள் ஊர் சாலையை போல் காணாமல் போய்விட்டதாகவும் தினந்தோறும் சிறு சிறு விபத்துகளுக்கு உள்ளாகும் இப்பகுதி மக்களின் அடிப்படை தேவையான சாலையை செப்பனிட்டு பாதுகாப்பான பயணத்தை உறுதிப்படுத்திட இனியாவது மாவட்ட ஆட்சியர் தங்கள் மனு மீது கவனம் செலுத்துவாரா என எதிர்பார்ப்புடன் மாற்று சாலைக்காக பொதுமக்கள் காத்திருக்கின்றனர்.
மாவட்ட ஆட்சியாளர் அவர்களே, தயவு செய்து இந்த மக்களின் நலன் கருதி, இந்த பள்ளி குழந்தைகளின் நலன் கருதி, முதியோர்களின் நலன் கருதி இந்த ரோடை வெகு சீக்கிரமாக சரி செய்து தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக அந்த ரோடை எங்களுக்கு போட்டு தருவீங்கன்னு நம்புகிறோம்.
நம்ம எங்களுக்கு வேறு எதுவுமே செய்து தரணும், அந்த ரோடை எங்களுக்கு சரி பண்ணி தந்தால் போதும்.